குலசேகரம் அருகே செல்போனில் விளையாடியதை தாயார் கண்டித்ததால் கிணற்றில் குதித்த +1 மாணவர். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள கொல்லாரை பகுதியைச் சேர்ந்த பெயிண்டர் ஒருவர் வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். இவரது 16 வயதுடைய மூத்த மகன் திருவட்டாரில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் +1 படித்து வருகிறார். இவர் நேற்று முன்தினம் இரவு செல்போனில் விளையாடிக் கொண்டிருந்தார். இதை பார்த்த தாயார் பள்ளி புத்தகத்தை எடுத்து படிக்காமல் எப்போதும் செல்போனில் விளையாடிக் கொண்டிருக்கிறாயே என கண்டித்தார். இதனால் ஆத்திரமடைந்த மாணவன் இரவு 10 மணியளவில் வீட்டின் பின்னால் உள்ள கிணற்றில் குதித்தார். கிணற்றில் இருந்து சத்தம் கேட்டதை உணர்ந்த தாயார் ஓடிச் சென்று கிணற்றில் பார்த்தார். அப்போது மாணவன் கிணற்றில் தத்தளித்துக் கொண்டிருப்பதை பார்த்து அலறினார். அவரது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் விரைந்து வந்தனர். அந்த கிணறு 40 அடி ஆழம் கொண்ட நிலையில் சுமார் 20 அடி தண்ணீர் இருந்தது. இதையடுத்து பொதுமக்கள் ஒரு மூங்கில் கூடையை கயிற்றில் கட்டி கிணற்றுக்குள் இறக்கி அதில் ஏறுமாறு மாணவனிடம் கூறினர். ஆனால் அந்த மாணவன் கூடையில் ஏற மறுத்தார். இதையடுத்து குலசேகரம் தீயணைப்பு நிலையத்துக்கும் போலீசாருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்துக்கு வந்து வலைக்கூடையை கிணற்றுக்குள் இறக்கி அதில் ஏறி அமருமாறு மாணவனிடம் கூறினர். அப்போதும் மாணவன் அதற்கும் உடன்படவில்லை. தொடர்ந்து தீயணைப்பு படையினர் மற்றும் உறவினர்கள் மாணவனிடம் ஆறுதலாக பேசினர். இதையடுத்து மாணவன் வலைக்கூடையில் ஏறினார். அதனைத் தொடர்ந்து மாணவனை கிணற்றில் இருந்து மேலே கொண்டு வந்தனர். பின்னர் 108 ஆம்புலன்ஸ் மூலம் குலசேகரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அப்போது மாணவர் தான் 20 காய்ச்சல் மாத்திரைகளை விழுங்கியுள்ளதாக கூறினார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் மாணவனை குலசேகரத்தில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு மாணவனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து குலசேகரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த மாணவன் ஏற்கனவே கடந்த ஆண்டு அளவுக்கு அதிகமான மாத்திரைகள் சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றார். அப்போது ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு நலமடைந்தார். தற்போது மீண்டும் இரண்டாவது முறையாக தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.